சொந்த செலவுலயே சூனிய வச்சுக்கிறோன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் பங்களாதேஷ்ல வந்து நடந்திருக்குங்க. நம்ம இந்தியா வந்து ஷேக் ஹசீனாவுக்கு எத்தனையோ தடவை இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்கு, அதனால இந்த விஷயத்த பண்ணாதீங்கன்னு சொல்லி நம்ம எவ்வளவோ தடவை வார்ன் பண்ணியிருக்கோம். ஆனா நம்மளோட வார்னிங்கை கேட்காம விட்டனால தான் இப்ப சொந்த நாட்டுல இருந்தே தப்பிச்சு ஓட வேண்டிய ஒரு நிலைமை ஷேக் ஹசீனாவுக்கு வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். பங்களாதேஷ்ல இந்த அளவுக்கு நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னா இதுக்கு காரணம் பங்களாதேஷோட ராணுவ தளபதியா இருக்கிற வாக்கருஸ்ஸமான் தாங்க. ஏன்னா இவர் தான் ஃபர்ஸ்ட் ஷேக் ஹசீனாட்ட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வன்முறை ரொம்ப வெடிச்சிருச்சு, இதே மாதிரி போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா எங்கனால உங்களுக்கு தொடர்ந்து பாதுகாப்பு கொடுக்க முடியாது, அதனால நீங்க சேஃபா இருக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு போயிருங்க, வேற ஏதாவது ஒரு நாட்டுக்கு போயிருங்கன்னு சொல்லி ஷேக் ஹசீனாவுக்கு 45 நிமிஷம் டைம் வந்து கொடுத்துருக்காங்கங்க. உங்களுக்கு இவ்வளோ டைம் தான் வந்து கொடுப்போம், இந்த டைமுக்குள்ள எப்படியாவது இங்கிருந்து ஏதாவது ஒரு நாட்டுக்கு தப்பிச்சு ஓடிருங்கன்னு சொல்லி இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து வார்னிங் கொடுத்துருக்காரு. இது மட்டும் இல்லாம அந்த நாட்டை விட்டு கிளம்பி போகும்போது கூட sheikh hasina ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று கேட்டிருக்காங்க. தயவு செஞ்சு நான் கிளம்பி போறேன், போறதுக்கு முன்னாடி என் நாட்டு மக்களுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டு போயிடுறேன், நிலைமை இப்படி வந்திருக்கு, இதனால தான் இந்த முடிவை எடுக்கிறேன்னு சொல்லி நான் ஒரு இன்டர்வியூ மாதிரி அரேஞ்ச் பண்ணி பேசிட்டு போயிடுறேனேன்னு சொல்லி sheikh hasina வந்து கேட்டிருக்காங்க. ஆனா அந்த ஒரு விஷயத்துக்கு கூட வக்காருஸ்ஸமான் வந்து சம்மதிக்கவே இல்லைங்க. அதெல்லாம் ஒன்றும் நீங்க பண்ண வேணாம், நீங்க முத கிளம்பி போங்க, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி இந்த மாதிரி ஷேக் ஹசீனாவை பங்களாதேஷை விட்டு வெளியேற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, sheikh hasina வந்து இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் வாக்கருஸ்ஸமான் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காருங்க. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பங்களாதேஷ்ல நிலைமை ரொம்ப மோசமாக்கிட்டு இருக்கு, இந்த நிலைமை எல்லாத்தையுமே நான் வந்து பொறுப்பேற்று சரி பண்றேன், இந்த நிலைமை கூடிய சீக்கிரத்துல சரியானோம் அப்படின்னா எல்லாருமே வன்முறையை வந்து கைவிட்டுட்டு கொஞ்சம் அமைதியை வந்து கடைபிடிக்கணும், அந்த மாதிரி கடைபிடிச்சா மட்டும்தான் நிலைமை வந்து சரியாகும், நம்ம எப்படியாவது இந்த ஒரு பதற்றத்தை வந்து மாத்தணும்னு சொல்லி இந்த மாதிரி பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாரு. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கும் இந்தியாவுக்கும் என்ன சம்பந்தம்? இந்தியா எப்படி பங்களாதேஷ்க்கு ஆல்ரெடி வார்னிங் கொடுத்தாங்க அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இதுல தாங்க விஷயமே வந்திருக்கு. இந்த வக்கருஸ்ஸமானை வந்து அப்பாயிண்ட் பண்ணும்போதே நம்ம இந்தியா ஆல்ரெடி வார்னிங் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வாக்கருஸ்ஸமான் வந்து ஜூன் மாசம், கடந்த ஜூன் மாசம் தான் வந்து ஆர்மி சீஃபா பொறுப்பேற்றாரு. அப்பவே நம்ம இந்தியா வந்து sheikh hasina கிட்ட நிறைய வார்னிங் வந்து கொடுத்தோம். இவர் ஒன்றும் அந்த அளவுக்கு நல்ல ஆள் கிடையாதுப்பா, இவர் வந்து ஆர்மி சீஃபா வந்தாரு அப்படின்னா பங்களாதேஷ்ல ஒரு மோசமான நிலை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, இவரை பார்க்கும்போது மற்ற கண்ட்ரியோட சப்போர்ட் மாதிரி வந்து தெரியுது, அதனால தயவு செஞ்சு இவரை அப்பாயிண்ட் பண்ணி தேவையில்லாம ரிஸ்க் எடுக்காதீங்க, வேற ஒருத்தவங்களை கூட அப்பாயிண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம இந்தியா வந்து வார்னிங் கொடுத்துருக்காங்க.
ஆனா அந்த வார்னிங்கை வந்து sheikh hasina கேட்கவே இல்லைங்க. இந்த மாதிரி வார்னிங் கொடுத்ததுக்கு அப்புறம் கூட sheikh hasina என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இல்ல வாக்கருஸ்ஸமான் வந்து எனக்கு ரொம்பவே தெரிஞ்சவர், இவர் என்னோட ரிலேட்டிவ், அதனால இவருக்கு வந்து இராணுவ தளபதி பொறுப்பை கொடுக்கும்போது எந்த பிரச்சனையுமே வராது, இவர் நாட்டை நல்லா தான் பார்த்துக்குவாருன்னு சொல்லி வாக்கருஸ்ஸமானை நம்பி sheikh hasina பொறுப்பை வந்து கொடுத்தாங்க. ஆனா அவர்னால இப்ப எந்த அளவுக்கு நிலைமை மோசமா இருக்குன்னு பாருங்க. ஏன்னா வாக்கருஸ்ஸமான் நினைச்சிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா இந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணிருக்கலாம். பங்களாதேஷ்ல வன்முறை அவ்வளோ தூரம் வந்து வெடிக்கும் போது ராணுவம் ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ட்ரோல் எடுத்து ஷேக் ஹசீனாவுக்கு பாதுகாப்பை வந்து அதிகப்படுத்தினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த நிலைமை வந்திருக்காது. ஆனா அவர் அதை பண்ண தயாரா இல்லை. இல்லை இங்க நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு, தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு தப்பிச்சு ஓடிருங்கன்னு சொல்லி பேசக்கூடாத ஒரு விஷயத்த வந்து பேசியிருக்காரு. ஏன்னா ஒரு நாட்டு ராணுவம் நினைச்சாங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்த வேணா பண்ண முடியும். ஆனா அந்த ஒரு விஷயம் நாட்டோட வளர்ச்சி பாதைக்காண்டி வந்திருக்கணும். ஆனா இவங்க பண்ண விஷயம் நாட்டை வந்து ஒரு மோசமான நிலைமைக்கு வந்து கொண்டு போய் வந்து விட்டுருக்கு. இத்தனைக்கு ஷேக் ஹசீனாக்கும் வாக்கருஸ்ஸமானுக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் வந்து இருக்குங்க. ரெண்டு பேருமே ரிலேட்டிவ்ஸா வந்திருக்காங்க. அதாவது ஷேக் ஹசீனாவோட கசினை தான் வாக்கருஸ்ஸமான் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு. இவ்வளோ தூரம் ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது அப்போ கூட sheikh hasina வந்து காப்பாற்றணும்னு சொல்லி வக்காருஸ்ஸமான் நினைக்காததான் எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு தான் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இதுக்கு தான்ப்பா சொல்றது சொந்தக்காரங்க நம்பவே கூடாதுன்னு சொல்லி, நம்ம குடும்பத்துல இருந்து உலக அரசியல் வரைக்கும் எப்பயுமே சொந்தக்காரங்களை நம்பக்கூடாதுன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து உணர்த்திருக்காரு வக்காருஸ்ஸமான் கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாருங்க, இந்தியாவோட பேச்சை கேட்காம விட்டனால ஷேக் ஹசீனாவுக்கு என்ன மாதிரி ஒரு மோசமான சுச்சுவேஷன் வந்திருக்குன்னு சொல்லி, இதே இடத்துல இந்தியா பேச்சை கேட்டு இந்த வாக்கருஸ்ஸமானை மட்டும் ஆர்மி சீஃபா போடாம வேற ஒருத்தர் ஆர்மி சீஃபா வந்து பங்களாதேஷ் போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ நிலைமை மோசமா வந்து ஆயிருக்காது. பங்களாதேஷ் வந்து நல்ல நிலைமையில வந்து இருந்திருக்கும். இந்த அளவுக்கு நிலைமை மோசமானதுக்கு காரணமே பங்களாதேஷோட ஆர்மி சீஃப் தாங்க. ஸோ இதை வந்து பார்த்துட்டாது உலக நாடுகள் பாடம் வந்து கத்துக்கணும். ஒரு நாட்டோட ராணுவம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கணும் அப்படின்றத பங்களாதேஷ் கிட்ட இருந்து நம்ம பாடமா வந்து கத்துக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.